கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
வசு தாத்தா பிரசன்ஸ். ஒரு காட்டில் நிறைய மிருகங்கள்லாம் வசிச்சு வருது. சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி இப்படி எல்லா மிருகங்களும் நிறைய வசிச்சுன்னு வந்திருக்கு. அது பெரிய காடு. அந்த காட்டில் நிறைய மிருகங்களுக்கு நிறைய இறைச்சிலாம் கிடைக்கும், நிறைய கிடைக்கும். மான், ஆடு, கீடு இந்த மாதிரிலாம் கிடைக்கும். மாடுலாம் எல்லாம் அடித்து சாப்பிட்டுன்னு இருக்குங்க. எல்லாம் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும். ஒரு நாள் ஒரு புலிக்கு ஒண்டி தீனியே கிடைக்கல. அந்த புலி காலையிலேருந்து ஒரே பசியோடு அப்படியே கத்தினே இருந்திருக்கு. எங்கே போயும் அதுக்கு தீனி கிடைக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத மாட்டுக்கு அப்படியே அலைஞ்சினே இருக்கும்போது ஒரு குகை ஒன்று கண்ணில் பட்டு இருக்கு. அது திடீர்னு யோசனை வந்து இந்த புலிக்கு, ஓ இந்த குகை உள்ளே எப்படியும் ஏதாவது மிருகம் இருக்கும், அதை போய் நம்ம அடித்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகை உள்ளே போச்சு. போனால் எந்த மிருகமும் இல்லை. இருந்தாலும் அது அது உள்ளே வந்து உக்காந்துட்டு, எப்படி அது உள்ளே இருந்த மிருகம் திருப்பி வரும், வரும்போது நம்ம அடித்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி அந்த குகை உள்ளேயே படுத்திருந்தது. ரொம்ப நேரம் ஆச்சு, எதுவுமே வரல. அதுக்கு பசின்னு அதிகமாகிடுச்சு. என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அந்த குகையில் தங்கியிருந்த ஒரு காட்டு பன்னி அது எங்கேயோ போய் திரிஞ்சிட்டு அப்போ தான் வந்தது. வந்துட்டு அந்த குகை உள்ள நுழையலாம் அப்படின்னும் போது அந்த குகைக்கு முன்னாடி ஒரு கால் தடையெல்லாம் பார்த்துருக்கு. ஓ, நம்ம குகை உள்ளே யாரோ போயிருக்காங்க, நம்ம உள்ளே போனது யாருன்னு தெரியாது, நம்ம பாட்டு போனாக்கா நம்ம அடிச்சு குடிச்சு சாப்பிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு யோசனை வந்தது. சரி, உள்ளே போகக்கூடாது, உள்ளே போனது யாருன்னு தெரிஞ்சுக்கணும், உள்ளே ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டது. யோசனை பண்ணதுக்கு ஒரு ஐடியா வந்தது டக்குன்னு. சரி, ஒரு குரல் கொடுப்போம், பதில் குரல் வந்துச்சுனாக்கா யாரோ உள்ளே இருக்காங்கன்னு தெரிஞ்சு அப்போ நம்ம வந்து அந்த குரலை வச்சு என்ன மிருகம் தெரியும், நம்ம எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு அந்த குகைக்கு முன்னாடி வந்து நின்றுக்கோம். நின்று உடனே அந்த குகை கிட்ட அது பேசுகிற மாதிரி என்ன பண்ணோம், அந்த காட்டு பன்னி குகையே என்னை மறந்துட்டியா, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கத்தோம். எந்த பதிலும் வராது. என்ன எந்த பதிலும் வரலையே அப்படின்னு யோசனை பண்ணோம். திருப்பி இன்னொரு வாட்டி அந்த குகையே என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் பேசிட்டு கம்முன்னு இருக்கோம். அந்த உள்ளே இருந்த புலிக்கு திடீர் ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்னடா அது, இந்த குகை அது பேசும் போல இருக்கு, என்னை மறந்துட்டியான்னு கேட்குது, அது பதில் சொன்னாதான் அது வந்து உள்ளே வருமோ போல இருக்கு அப்படின்ட்டு. திருப்பி மூணாவது வாட்டி என்ன படுத்து, குகையே என்னை மறந்துட்டியா, நீ பதில் சொல்லலை அப்படின்னாக்கா நான் வேறு இடத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தது. அப்போ அந்த உள்ளே இருந்த புலிக்கு திடீர் யோசனை வந்துச்சு. ஐயோ இது எங்கே போயிட போகுது, நம்ம சரி ஏதோ பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு ஆ சரி அப்படின்ட்டு ஆம் சரி ஒரு பதில் வந்தோடனே இந்த காட்டு பன்னிக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஓ, உள்ளுக்குள்ளே நம்ம திங்கிறதுக்கு இது ஒரு நம்மளோட பெரிய மிருகம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக கத்தாமல் ஓடி போயிடும் அது புஷ்குன்னு. அப்போ அந்த உள்ளுக்கு இருந்த புலி வந்து அப்படி எட்டி பார்க்கும். ஆனால் இவ்வளோ நாள் கத்தி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து எட்டி பார்த்தா எதையுமே காணோம். ஏமா வந்து போயிடும் திருப்பியும். என்ன இருந்துச்சு.
அதான் அந்த பன்னிக்கு வந்து சமயோஜித புத்தி நல்லா இருந்ததுனால அந்த புலிகிட்டேருந்து தன்னை காப்பாற்றிட்டு அது ஓடி போயிடுச்சு. அவ்வளோதான்.